மக்களே மக்களே முஸ்லிம்களே இல்ல கிறிஸ்தவர்களே இல்ல இந்துக்களே இல்ல ஜெயினர்களே பௌத்தர்களே அப்படியெல்லாம் இல்ல மக்களே யாரெல்லாம் மனிதனாக பிறந்திருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் ஒரு செய்தி இன்னும் உங்களை ஒரே ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம் நீங்க எல்லாம் ஒரு தாயினுடைய மக்கள் ஒரே அத்தா தான் எல்லாருக்கும் பேர் வேணா முருகன் இருக்கலாம் பேர் வேணா அப்துல் காதர் இருக்கலாம் பேர் வேணா ராபர்ட் இருக்கலாம் ஆனா நீங்க மூலப்பொருளை பாத்தீங்கன்னா யாருதான் தான் எல்லாருக்கும் வாபா அலைஹா இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்துச்சுல தெரியுமில்ல ஃபுட்பால் உலகத்தில் மொத்தம் எண்ணூறு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இதுல நானூறு கோடி பேர் பேரு பாக்கிறாங்களா இந்த நானூறு கோடி மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி கத்தர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி டாலர்களை செலவு பண்ணுச்சு ஏன் செலவு பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா உலகத்தில் அரபுகள் வந்து படிக்க போறாங்க அமெரிக்கா பிரான்ஸ் லண்டன் ரஷ்யா இப்ப நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கல்ல இதே மாதிரி படிக்க போறாங்க படிக்க போற இடத்துல அரபுகள்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அங்க வந்து கொஞ்சம் மோசமா பார்க்குறாங்களாம் என்ன இந்த அரபுகள்லாம் வந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்டு மத அடிப்படைவாதிகள் இவனுக்கெல்லாம் நாகரீகம் கல்ச்சர்லாம் என்னன்னு தெரியாது அன்கல்ச்சுரல் ஃபெல்லோ இப்படி எல்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்து வருது அது இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு அந்த விமர்சனம் வருது எப்போது நம்ம தொப்பி தாடியெல்லாம் வச்சுட்டு போனால் எப்படி நம்மளை பார்க்குறாங்களோ இந்தியாவில் இப்போ கூட பார்த்துருப்பீங்க ஹோலி பண்டிகையில் பரதம் அணிஞ்சிட்டு போகிற பெண்கள் மேலே தண்ணியெல்லாம் அடித்து அந்த பெண்கள் திரும்பி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வாழ வேண்டிய ஒரு சூழல் இப்போ இந்த மாதிரியான சூழலை மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கத்தருடைய ஷேக் தமீம் இக்பால் அவர் பேர் அவர் யோசிக்கிறார் என்ன செய்யணும் ஒரு கோடி பேர் கவனத்தை ஈர்க்கிற ஒரு நிகழ்ச்சியினுடைய ஓபனிங் செரமணி இருக்குல்ல துவக்க விழா அதுல என்னன்னு சொன்னா அந்த ஓபனிங் செரமனிக்கு மார்கன் ஃப்ரீமேன் அப்படிங்கிற ஒரு பிளாக் ஆக்டர் வர்றாரு அமெரிக்காவினுடைய ஒரு கருப்பு நிற நடிகர் அவரு கூட அவர் பேசுறதுக்கு முன்னால ഒരു ചിന്ന ഉരുവം വന്ന് സ്റ്റേജിൽ നിൽക്കുന്നത് അത് ഇടുപ്പ് കീടെ ഉറപ്പേ ഇല്ല അത് പയനുക്ക് അപ്പം അത് പയ്യ അത് സ്റ്റേജിൽ ഓദിരുപ്പാർ ഇത് ഇപ്പോൾ അത് ഗൂഗിളിൽ പോയി പാകലാം റഹിമാർ ஒரு ब्लैक நடிகர் மார்கன் 프리மேன் அவர் நிக்கிறார் இவர் ஒரு டிசேபிள் ஊனமுற்றவர் இவரும் நிக்கிறார் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க அவர் என்ன அந்த வசனத்தினுடைய அர்த்தம் ஆயுஹன்னாஸ் மக்களே மக்களை முஸ்லிம்ங்களே இல்ல கிறிஸ்தவர்களே இல்ல இந்துக்களே இல்ல ஜெயினர்களே பௌத்தர்களே அப்படியல்ல மக்களே யாரெல்லாம் மனிதனாக பிறந்திருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் ஒரு செய்தி உங்களை ஒரே ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம் நீங்க எல்லாம் ஒரு தாயினுடைய மக்கள் ஒரே அத்தா தான் எல்லாருக்கும் பேர் வேணா முருகன் இருக்கலாம் பேர் வேணா அப்துல் காதர் இருக்கலாம் பேர் வேணா ராபர்ட் இருக்கலாம் ஆனா நீங்க மூலப்பொருளை பாத்தீங்கன்னா யாரு ஆதம் தான் எல்லாருக்கும் வாப்பா அலைஹிஸ்லாம் இந்த செய்தியை அவர் ஃபோக்கஸ் பண்ணுறாரு உங்களை குலங்களாக கோத்திரங்களாக படைச்சதெல்லாம் உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக வேண்டித்தான் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்கிறார் இதனுடைய ரிசல்ட் என்னன்னு சொன்னால் இந்த இந்த செய்தியை இந்த வசனத்தை கேட்ட ரெண்டரை லட்சம் பேர் அப்பவே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அப்புறம் அந்த செய்தி உலகம் ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகுது அவர் அந்த பையனுடைய பேர் வந்து ஹானிம் அல் மிஃப்தா இதுதான் உங்களுக்கு சொல்ல வர்ற செய்தி இருபத்தி ரெண்டு வயசு இருபது வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்தில் அவங்க அம்மா கன்சீவா இருக்காங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் செக்கப்புக்கு போகிறாங்க நம்ம எல்லாம் அப்படி தானே குழந்தை ஆறதுக்கு முன்னாலேயே செக்கப்பு ஆனதுக்கு அப்புறம் செக்கப்பு இப்படியே செக்கப்புலே தானே நம்ம லைஃபே ஓடுது அப்போ அந்த டாக்டர் சொல்றாரு உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் நான் பார்த்தேன் டேப்லெட்ல வச்சுட்டு சொல்றாரு உங்கள் கருவில் இருக்கிற குழந்தை இருக்குல்ல அது இடுப்புக்கு கீழே உறுப்பே இல்லாமல் இருக்குது அசை ஃபேமிலி டாக்டராக நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் இந்த குழந்தையை நீங்கள் அபார்ஷன் பண்ணிடுங்கன்னு சொல்கிறார் இப்போ நீங்கள்லாம் ஒரு ஒரு தாய் தாயினுடைய அந்தஸ்தில் யோசிச்சு பாருங்கள் நம்ம என்ன செய்திருப்போம் நம்ம ஒரு கண் இல்லாத குழந்தை கை இல்லாத குழந்தை காலில்லாத குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை இப்படி ஒரு குழந்தைகளை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம் நம்ம எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படி ஒரு செய்தி வந்துச்சுன்னா இப்போ அந்த அம்மாட்ட சொல்றாங்க இந்த இடுப்புக்கு கீழே உறுப்பே இல்லாத ஒரு குழந்தை உங்களுடைய கருவறையில் இருக்குது இது அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த அம்மா வெளியே வருது நான் என்னுடைய ஹஸ்பண்ட் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்றேன்னு வருது வந்துட்டு சொல்லிச்சு எங்க அல்லாஹ் நமக்கு ஒரு குழந்தைய தந்திருக்கிறான் அவனுடைய பெரிய அருள் இப்ராஹிம் நபி எண்பத்தாறு வருஷம் அழுது அழுது கேட்டாங்க குழந்தை வேணும்னு ஆனால் நம்ம கேட்காமலே அல்லாஹ் தந்திருக்கிறான் ஜக்கரியா நபிக்கு தொண்ணூறு வயசுல தான் அந்த குழந்தையவே கொடுத்தாங்க அதெல்லாம் நமக்கு கேட்காமலே தந்திருக்கிறான் ஆனால் அந்த குழந்தைக்கு காலு இல்லைன்னு சொல்லி டாக்டர் அபார்ஷன் பண்ண சொல்கிறாரு ஆனால் அல்லா தந்ததை நான் எப்படி அந்த உயிரை நான் எப்படி கொல்ல முடியும் அதனால் அந்த குழந்தைய பெற்றெடுக்கலாம்னு நான் நீத்து வச்சுட்டேன் அந்த குழந்தையை குழந்தையைச்சால்தான் நான் பெற்றெடுப்பேன் அந்த குழந்தைக்கு வலது காலாகவும் நான் இருப்பேன் இடது காலாக உங்களால் இருக்க முடியுமாங்க அந்த அம்மா கேட்குது பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் நீங்களும் சப்போர்ட் பண்ண அப்படிலாம் சொல்லல வலது காலாவும் நான் இருக்கிறேன் நீங்க கொஞ்சம் இடது காலா இருந்து ஒத்துழைக்க முடியுமா அவர் சொன்னார் அல்லாந்து இல்லா இப்படி ஒரு மனைவியா அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான புலம்பாம அல்லாஹ் அல்லான்னு இருந்தேன தொழுதுன நோம்பு வச்சேன தர்மம் செஞ்சேனே எனக்கு போய் அல்லாஹ் இப்படி ஒரு பிள்ளையை தந்திருக்கிறான இப்படியா யா யாருலா என்ன சோதி இப்படி எல்லாம் சொல்லாம ஏங்க இப்ராஹி நபிக்கு எண்பத்தி ஆறு கொடுக்கல ஜக்கரியா நபிக்கு தொண்ணூறு வயசுலயும் கொடுக்கல அல்லா நமக்கு கேட்காமலே தந்திருக்கிறான் இந்த குழந்தையை நான் பெற்றெடுப்பேன் வலது காலாகவும் நான் இருப்பேன் இடது காலா நீங்க இருக்கணும் அலகமதுல்ல அந்த குழந்தை பிறந்துச்சு ஆனால் கத்தரில் இருக்கிற ஏனைய பணக்கார குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகள் இதெல்லாம் இல்லாமல் நானூறு கோடி பேர்களுடைய பார்வையை கவனத்தை ஈர்த்தது ஒரே வசனத்தின் மூலம் ரெண்டரை லட்சம் பேருக்கு ஹிதாயத்திற்கு காரணமாக இருந்தது யாருன்னு சொன்னால் அல் மிஃப்தாக என்கிற இடுப்புக்கு கீழே உறுப்பு இல்லாத அந்த பிள்ளை இப்போ எல்லா உலக நாடுகள்லாம் கூப்பிடுது வாங்க எங்கள் நாட்டுக்கு வாங்க உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல்பாடு எங்களுடைய பிள்ளைகளுக்கு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கணும் நீங்க ஒரு மோட்டிவேஷனா இருக்கிறீங்க சொல்லி உலகம் முழுவதும் அவரை அழைக்கிறது காரணம் என்னென்னு சொன்னால் அந்த அம்மாவினுடைய நீங்க என்ன தெரியுமா கால் இல்லாத பிள்ளையை பார்த்துட்டு நான் என்ன செய்ய போற அப்படி எல்லாம் இல்லை அல்லாஹ் கொடுத்தான் நான் ஈன்றெடுப்பேன் குழந்தைய அல்லாஹ் எப்படி வளர்ப்பானோ அப்படி வளர்ப்பான் என்கிற ஈமானின் வெளிப்பாடு அந்த குழந்தை இன்னைக்கு நானூறு கோடி பேரை தாண்டி பிரசித்தி பெற்று கொண்டிருக்கிறது நீங்கள் வச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைங்க உலகம் போற்றுகிற குழந்தைகளாக வருவார்கள் என்ற நீயத்தோடு இந்த சபையிலிருந்து கலைந்து செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் கேட்டுக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன் வாக்ரதாக நான் அழகில்லாஹி ரபுல் ஆலமீன் அலாமலை வரமத்துள்ளாஹி வரகாத்தூர்